ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்து கொண்டு எம் மண்ணையும் மக்களையும் நேசித்து தனது தந்தை அமரர் சொக்கலிங்கம் சேதுராஜா அவர்களினது ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கிய திரு சேதுராஜா இந்திரன் சுரேந்தி, பிறந்த இடம் மாதகல், திருமதி இந்திரன் மோனிகா, பிறந்த இடம் பிரித்தானியா, வாழுமிடம் பிரித்தானியா இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு இ டிராப் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கின்றது. நன்றி.
அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே எந்த மனதில் இடம் பிடித்தாய். அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே.
தேவையாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் தேவையாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் சேவையெல்லாம் செய்தாய் நீ, சேவையெல்லாம் செய்தாய் நீ. தேடக்கரிய என் அப்பாவே, அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே. கல்வி செல்வம் யாவினையும் கரிசனையோடு தந்தெனக்கு, கல்வி செல்வம் யாவினையும் கரிசனையோடு தந்தெனக்கு, எல்லாம் தந்திடும் தெய்வம் போல, எல்லாம் தந்திடும் தெய்வம் போல இருந்தாய் உன்னை மறப்பேனோ அப்பா. எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே. கண்ணால் கண்ட தெய்வமென காலம் தோறும் நான் போற்ற, கண்ணால் கண்ட தெய்வமென காலந்தோறும் நான் போற்ற, சொல்லால் செயலால் என்னை ஏற்றி, சொல்லால் செயலால் என்னை ஏற்றி தூக்கி விட்டவரை மறப்பேனோ அப்பா. எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே.
திடவே.